யார் யார்கிட்ட இருந்து நம்ம காசு வாங்கினோம் நமக்கு வந்தது அப்படின்னா அதெல்லாம் அதிர்ஷ்டமாக எப்படி இருக்கும், நமக்கு அதிர்ஷ்ட காசுகள். இதை எப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, இப்போ ராசியான கைப்பாகவங்க அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கினா அந்த காசு வளரும். சில பேர் போனி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு அந்த கடையில் நல்ல ஒரு வியாபாரம் இருக்கும். இன்றைக்கும் சில கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு ஒரு சில பேர் போனி பண்ணால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணங்கள், ரூபாக்கள், இதெல்லாம் சின்ன சின்ன பணங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்குதுன்னா அதெல்லாம் எடுத்து நீங்கள் எந்த அளவுக்கு பத்திரப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள். இந்த கைராசிங்கிறது அவ்வளோ அவசியம். அது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பலமாக இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பணங்கள் சேரும். இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் தான் நமக்கு காசு கிடைச்சதுன்னு வச்சுக்கோமே, அதெல்லாம் ரொம்ப பிரயோஜனமாக நம்ம பத்திரப்படுத்தி வச்சுன்னா அது அதிர்ஷ்ட காசாக இருக்கும், நமக்கு யோகத்தை கொடுக்கறதா இருக்கும். நீங்கள் எடுத்தது மாதிரி வச்சுக்கலாம். சரி, இந்த மாதிரி வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, யார் யார்கிட்ட இருந்து நம்ம காசு வாங்கினோம் நமக்கு வந்தது அப்படின்னா அதெல்லாம் அதிர்ஷ்டமாக எப்படி இருக்கும், நமக்கு அதிர்ஷ்ட காசுகள். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோடைய தொடர்ச்சி இது. எப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, இப்போ ராசியான கைப்பாகவங்க அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கினா அந்த காசு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் சில கடைகள் எப்படி தெரியுமா, நம்ம வந்து போனி பண்ணுவாங்க. சில பேர் போனி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு அந்த கடையில் நல்ல ஒரு வியாபாரம் இருக்கும். இன்றைக்கும் சில கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு ஒரு சில பேர் போனி பண்ணால் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அந்த வியாபார பெருக்கத்துக்காக. அந்த கைராசிங்கிறது அவ்வளோ அவசியம். அது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பலமாக இருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பணங்கள் சேரும். ஸோ நம்மளுடைய நம்ம கையும் ராசி ஆகிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் நமக்கு எங்கே இருந்தெல்லாம் பணம் வரணும், வந்தால் அதாவது காசு சில்லற காசாக இருந்தால் கூட சரி, அந்த காசை நம்ம செலவு பண்ணாமல் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, எது எதெல்லாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன குழந்தைங்க இருந்தது, கை நான் சொல்கிறது சின்ன குழந்தைங்கிறது ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருந்தது அப்படின்னா அதுங்க ஏதாவது விளையாட்டுத்தனமாவோ இல்லை நம்ம நம்ம வீட்டிலே இருக்கிற காசை எடுத்து நம்ம கிட்ட கொடுத்துன்னு வச்சுங்களேன், அந்த காசை பத்திரப்படுத்திடுங்க, எதுக்கும் செலவு பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அது நமக்கு அதிர்ஷ்டம். அதாவது கள்ளங்கபடம் இல்லாமல் எந்த ஒரு மனசுல ஒரு விஷயமும் இருக்காது அந்த சின்ன குழந்தைங்களுக்குலாம். அந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு கீழே இருந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற காசையோ நம்ம வச்சிருக்கிற காசையோ எடுத்து நம்மக்கிட்டே விளையாட்டாக கொடுத்ததுங்க அப்படின்னா அந்த காசை விட்டுறாதீங்க, வாங்கி வச்சுக்கிங்க. அது செலவு பண்ணிடாதீங்க, பத்திரமா எடுத்து வைங்க. ரெண்டாவது, யாராவது ஆன்மீகவாதிகள் அவங்கெல்லாம் கொடுத்தாலும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். அடுத்தது திருநங்கைகள். திருநங்கைகள் கிட்ட இருந்து காசு இப்போவும் தெரியும் இல்லையா, திருநங்கை கிட்ட இருந்து ஒரு ரூபா வந்து தலையில தட்டி தருவாங்க. வடநாட்டிலலாம் க வாயில கடிச்சு கொடுப்பாங்க. இங்கே அந்த மாதிரி பண்ண பண் பண்ணுறது இல்லை, அங்கே வந்து கடிச்சு தான் கொடுப்பாங்க. தட்டி கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து நீங்கள் பத்திரப்படுத்திக்கலாம். அடுத்ததா உயர், அதாவது அரசு உயர் அதிகாரிகள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த அதிகாரிகள் கிட்ட இருந்து ஏதாவது நமக்கு பணம் கிடைச்சிது அப்படின்னா அவங்க அந்த பதவியில் இருக்கணும். இருக்கும்போது நமக்கு அது கிடைக்குது, ஏதாச்சும் எதுக்கோ கொடுக்குறாங்க, அது இருந்தாலும் அது ரொம்ப விசேஷம். அந்த காசை பத்திரப்படுத்தி வச்சுங்க. அடுத்தது கோவிலில், நம்ம கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, கோவிலில் சுபமான இடங்கள், நம்ம கோயில் இல்லை எங்கே வேணாலும் சுபமான இடங்கள்னு வச்சுக்கோமே, கோயிலாக இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாண நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், நல்ல நிகழ்ச்சி நடக்கிற இடமா இருக்கட்டும், அங்கே நமக்கு கீழே காசு கிடைச்சி கீழே கிடைச்சிது அப்படின்னா அந்த காசை நம்ம வந்து பத்திரப்படுத்திக்கலாம். அது அதிர்ஷ்ட காசு தான். அதாவது குட்டி காசாக இருந்தால், குட்டின்னா சில்லற காசோ அல்லது வந்து பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ள ஓகே. அதுனா அதுக்கு மேலே இருந்தால் அதை நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட இடத்துல ஒப்படைச்சணும். பெரிய பணம் இல்லையா, கீழே கிடைக்குதுன்னும் போது நம்ம கொண்டு வரக்கூடாது. அது ஒரு பெரிய பணம்ன்றதுனால அது இப்போ நீங்கள் இப்போ சம்மந்தப்பட்ட அரசாங்கத்துக்கிட்டயோ அதான் காவல்துறைக்கிட்டயோ ஒப்படைச்சிருங்க பெரிய துட்டாக இருந்தால். மீதி சின்ன காசுன்னா இன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் பிரச்சனை இல்லை, தொலைச்சவங்க ஒன்றும் பெரிய இதாகிட போகிறது இல்லை. அந்த மாதிரி காசு கிடைச்சா அதையும் கொண்டாந்து வீட்டில் பத்திரமா வச்சுங்க. அடுத்தது இந்த பெரியவள் ஆகுறாங்க இல்லையா பெண்கள், பெரியவளான வயசுக்கு வந்த பெண்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இருக்கிற பெண்களுக்கு அவங்க வந்து எதுக்காவது ஏதாவது ஒரு காசை கொடுத்தாங்க, திடீர்னு ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா அந்த காசையும் பத்திரமா செலவு பண்ணாமல் வச்சுங்க. அதுவும் விசேஷமானது, ரொம்ப நல்ல விசேஷம். அடுத்தது அதுக்கு அடுத்ததா நம்ம அந்த சட்டி பானையெல்லாம் விற்பாங்க இல்லையா, நம்ம இப்போ மண்பாண்ட பாத்திரங்கள்லாம் விப் விற்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து நீங்க ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துட்டு, அதான் நம்ம அங்கே அவங்க கிட்ட ஏதாவது சாமான் வாங்குவோம், நம்ம பானைகளோ இதெல்லாம் வாங்குவோம், அவங்க கையால நம்ம கிட்ட வரக்கூடிய சில்லறையை எடுத்து வைங்க. ரூபா நோட்டுங்கிறத விட சில்லறை காசு ஏதாவது கொடுத்தாங்கன்னா அந்த காசை எடுத்து செலவு பண்ணாம வச்சுங்க. ஏதாச்சும் கொடுத்தாலும் சரி, அல்லது நீங்க ஏதாவது ஒரு அவங்க கிட்ட இருந்து ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருள் வாங்கிட்டு மீதி வருது அப்படின்னாலும் தாராளமா அந்த காசை பத்திரமா வச்சு வைக்கலாம். அடுத்தது தம்பதியர், வயதான தம்பதியர், பேரம்பேத்தி இவங்கெல்லாம் எடுத்து வயதான தம்பதியர்கள் எதுக்காவது காசு கொடுத்தாங்கன்னா அந்த காசையும் செலவு பண்ணாதீங்க, பத்திரமா எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் வாழ்த்தி கொடுப்பாங்க, அவங்க வந்து வயசாயிருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை, பேரம்பேத்திலாம் எடுத்துருக்கணுங்கிறதும் அவசியம் இல்லை. அந்த மாதிரி கொடுக்குற காசையும் செலவு பண்ணாமல் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம ரோட்டில் கிட்ட போகும்போது எங்கேயாவது கீழே காசு கிடச்சதுன்னா அதுவும் சின்ன காசு, நான் சொல்கிறது பெரிய பணமாக இருந்தால் அது அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கணும். சின்ன காசு அப்படின்னா அந்த காசை எடுத்து நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சாலும் அது அதிர்ஷ்ட காசு. இதெல்லாம். அடுத்தது, உங்களுடைய திருமண நாளோ பிறந்த நாளுக்கோ யார் பணம் கொடுத்தாலும் அந்த பணத்தை செலவு பண்ணாதீங்க. அதுவும் நமக்கு ஒரு விதமான அதிர்ஷ்ட காசு தான். அதையும் கொண்டு போய் வைக்கணும். குறிப்பாக சில்லறைகள் மாதிரி கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப விசேஷம். அதெல்லாம் நீங்கள் பத்திரமா சேர்த்து வைக்கணும். இப்போ நான்லாம் அந்த மாதிரி வந்து ஒரு நிறைய டப்பா நிறைய வச்சுருக்கிறேன். என்னன்னா நான் டேட்டு போட்டுருவேன். இப்போ இன்றைக்கி சும்மா இப்படி போகும்போது ஒரு ஒரு ரூபா காய் ரெண்டு ரூபா காயின் கீழே கிடைக்குது அப்படின்னா உடனே அதை எடுத்து இன்னைய டேட்டு போட்டு ஒரு பேப்பரில் மடித்து எடுத்து வச்சுக்குவோம். அதெல்லாம் இப்போ ஒன்றும் தெரியாது. ஒரு இருபது வருஷம் கழிச்சு எடுத்து பார்க்கும்போது அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும், அந்த நேரத்தில் இப்படி கிடைச்சிது அப்படிங்கிறதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணங்கள், ரூபாக்கள், இதெல்லாம் சின்ன சின்ன பணங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்குதுன்னா அதெல்லாம் எடுத்து நீங்கள் எந்த அளவுக்கு பத்திரப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த இப்போ நம்ம நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த கைராசி. சில பேர் வந்து நான் சொல்லுவாங்க டாக்டர், நம்ம நம்ம ஏரியாவிலே ஒரு மூணு டாக்டர் இருப்பாங்க, மூணு பேரும் நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. ஆனால் ஒரு டாக்டர்கிட்ட மட்டும் கூட்டம் அதிகமாக இருக்கும். என்னன்னு கேட்டால் அவர் கைராசி டாக்டர்னுவாங்க. அதாவது அவர் பணம் வாங்குறாரு, மற்றவங்களோட இவர் கொஞ்சம் அதிகமாகவே வாங்கலாம். ஆனால் அந்த ராசிங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம், கைராசி. அந்த மாதிரி அந்த கைராசி சில பேர்ல ஒரு தடவை தொட்டாலுமே சரியா போச்சு உடம்புக்கு, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்ற டாக்டர்லாம் இருக்காங்க. அவங்க மட்டும் என்ன ஸ்பெஷலாக படிச்சாங்களா இல்லை ஏதாவது ஸ்பெஷல் மருந்து கொடுக்குறாங்களா? கிடையாது. என்னன்னா அந்த அதிர்ஷ்டம்னு சொல்றது. அவங்க கைப்பட்டா அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். இது இது நிறைய விஷயத்துல சில பேர் சமைச்சா சூப்பரா இருக்கும், இருக்கிற பொருளை வச்சு சமைச்சாலுமே அது ஒரு ராசியா இருக்கும். காரணம் இதெல்லாம் அந்த அனுகூலம் ராசின்னு சொல்லப்படுறது. இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் தான் நமக்கு காசு கிடைச்சதுன்னு வச்சுக்கோமே, அதெல்லாம் ரொம்ப பிரயோஜனமா நம்ம பத்திரப்படுத்தி வச்சுன்னா அது அதிர்ஷ்ட காசா இருக்கும், நமக்கு யோகத்தை கொடுக்கறதா இருக்கும். நீங்க எடுத்து இது மாதிரி வச்சுக்கலாம். சரி, இந்த மாதிரி நம்ம கை அதிர்ஷ்டமா இருக்கணும், நாம யாருக்குன்னா கொடுத்தா அவங்களுக்கு வளரணும், நம்மளும் ஒரு அதிர்ஷ்டமான ஆளாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் அதுக்கும் ஒரு பரிகாரம் இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். நம்ம கையும் நம்மளுடைய விஷயங்களை அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த காசுகள்லாம் வந்ததுன்னா அந்த காசெல்லாம் வாங்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய இருக்குது, சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருக்குது. இந்தந்த நபர்கிட்ட இருந்து காசுகள் வந்ததுன்னா நம்ம பத்திரப்படுத்தி வைக்கலாம் அப்படிங்கிறது. இப்போதைக்கு இது போதும். இதுதான் புழக்கத்தில் இருக்கிறது. நம்ம நிறைய புழக்கத்தில் இருக்கிறது. இந்த வா அது மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த வாழை இலை விற்கிறாங்கல்ல, அப்போல்லாம் வாழை இலைன்னு தனியாக விற்கிற இடம் இருந்தது. இப்போ எல்லா இதோட கலந்து விற்கிறாங்க. அந்த வாழை இலை விற்கிறவங்க கிட்ட இருந்து காசு வந்ததுனாலும் அந்த காசை எடுத்து வைப்பாங்க. அப்புறம் வெத்தலை விற்கிறாங்கல்ல, நம்ம வெத்தலை வாங்குறோம்ல, அந்த வெத்தலை விற்கிறவங்க கிட்ட இருந்து நமக்கு ஏதாவது சில்லற காசு வந்ததுன்னா அதையும் எடுத்து வைப்பாங்க. இதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வச்சுருக்காங்க. இந்த வாழை இலை, வாழைப்பழம் தோப்பு, அதுலேருந்து வர்றது, இந்த மாதிரிலாம் பழைய காலத்துடைய சிஸ்டம் இருந்தது. இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் கிடைச்சதுன்னா எடுத்து வைக்கலாம். இப்போது அதிர்ஷ்டம், நான் அடுத்தது நம்ம கை எப்படி அதிர்ஷ்டமாக மாறுறது, நம்ம யாருக்கானா கொடுத்தா வளரணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.